என் இனிய உலக தமிழ் மக்கள், அன்பு உடன்பிறப்புகள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆறுமுகம் மாசிலாமணி. நமது சேனலுடைய பெயர் A M V media. இன்றைக்கி நம்ம வந்து இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா உங்களுக்கு? ஆ வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோவில் நம்ம மூன்று ஸ்தலங்கள் ஒரே இடத்தில் அமைந்த ஒரு திருக்கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அருள்மிகு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் சென்னையை அடுத்த பூந்தமல்லியிலே அமைந்துள்ளது. தாயார் புஷ்பவல்லி அம்மாள் ஆவார். புஷ்பவல்லி பூவிலிருந்து இவர் அவதரித்ததால் இந்த தாயாருக்கு புஷ்பவல்லி என்று பெயர் வந்தது. தாயாரின் பெயரிலேயே இந்த இடம் பூவிருந்தவல்லி என்று அழைக்கப்பட்டு வந்தது. பிறகு நாட்கள் சென்று பிறகு பூந்தமல்லி என்று அழைக்கப்படுகிறார்கள். ஸ்ரீமத் ராமானுஜரின் குருவான இந்த தலத்திலே தோன்றிய திருக்கச்சி நம்பிகள் அவர்கள் இந்த இடத்தில் தோன்றியவர். இவர் திருவரங்கம் சென்று ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் செய்யும் பொழுது அவர் காவிரி நதிக்கரையில் குளிர்ச்சியாக இருப்பதாக சொன்னார். பிறகு திருப்பதி சென்று ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்யும்போது அவர் நான் மலை மேலே இருப்பதால் நான் குளிர்ச்சியாகவே இருக்கிறேன் என்று கூறினார். அதன் பிறகு காஞ்சிபுரம் சென்று வரதராஜ பெருமாளை தரிசனம் செய்தார். அவர் உக்கிரமாக காட்சியளித்தார். அவர் இந்த நிலையை பார்த்தபோது திருக்கச்சி நம்பிகள் தன்னுடைய விசிறியை வீசி அவருக்கு சேவை செய்தார். இதையே தினமும் வழக்கமாக ஒரு சேவையாக செய்து வந்தார். வயதான காலத்திலும் இந்த சேவையை அவர் நிறுத்தவில்லை, தொடர்ந்து செய்து வந்தார். அதோடு மட்டுமல்லாமல் இவர் பூந்தமல்லியிலே ஒரு மிகப்பெரிய பூந்தோட்டத்தை அமைத்து அந்த பூந்தோ பூந்தோட்டத்தில் மலர்களை எடுத்து மாலை தொடுத்து அதனை ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு சாத்தி இவர் வழிபட்டு வந்தார்.
இந்த சேவைகள் அவர் தொடர்ந்து செய்து கொண்டே வந்திருந்தார். தான் வயதான காலத்திலும் இதை அவர் விடவில்லை. இதை பார்த்த வரதராஜ பெருமாள் உடனடியாக அவர் பூந்தமல்லிக்கு அவரே வந்து திருக்கச்சி நம்பிகளுக்கு காட்சியளித்தார். திருக்கச்சி நம்பிகள் பூரித்து போய், நீங்கள் இங்கே வந்து எனக்கு காட்சியளித்து நான் பெற்ற பெரும் பாக்கியம் என கூறினார். அந்த காட்சி தந்த இடம்தான் இன்று இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது என்று ஸ்தல வரலாறுகள் எல்லாம் கூறுகின்றன. இந்த திருத்தலம் கோயிலிலே ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதத்திலே பிரம்மோற்சவம் நடைபெற்று வருகின்றது. உற்சவத்திலே வரதராஜ பெருமாள் திருவீதி உலாம் வருவார். இந்த பிரம்மோற்சவத்தில் திருக்கச்சி நம்பிகளே பிரதானம். பத்து நாட்களும் உற்சவம் முழுவதும் திருக்கச்சி நம்பிகள் மட்டுமே உற்சவராக இங்கே எழுந்தருளியுள்ளார். இது ஒரு சிறப்பு. இந்த திருக்கோவிலில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர், திருப்பதி வெங்கடாஜல பெருமாள், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் ஆகியோருக்கு தனித்தனியாக சன்னதிகளெல்லாம் இருக்கின்றது. மூன்று பிரம்மோற்சவங்கள் நடைபெறுகின்றது. இது ஒரு மிக சிறப்பான ஒரு செயலாகும். மூன்று கருட சேவைகள் நடப்பதும் இங்கு ஒரு சிறப்பாகும். கடந்த மாதம் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மூன்று கருட சேவைகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. அன்று மாலை மூன்று உற்சவர்களுக்கும் அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. அதோடு மட்டுமல்லாமல் திருக்கச்சி நம்பிகளுக்கும் அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. இந்த காட்சிகளெல்லாம் இந்த வீடியோவில் பதிவு செய்துள்ளேன். கண்டு நீங்கள் அருள் பெற வேண்டும் என கூறி எமது சேனலான A M V மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வீடியோவை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்டில் போடுங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து முழு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.